அனைவருக்கும் வணக்கம். PG TRB வரலாறு யூனிட் 1லேருந்து வினாக்கள் பார்த்துட்டு வரோம். அதை தொடர்ந்து இந்த பகுதியிலும் சில வினாக்கள் பார்க்கலாம். ராமாயணம், மகாபாரதம் போன்ற நூல்களுக்கு இறுதி வடிவம் யாருடைய காலத்தில் அளிக்கப்பட்டது? குப்தர்கள் காலம். ஆரியப்பட்டியம் என்ற நூல் எப்பொழுது எழுதப்பட்டது? கிபி 499. குப்தர்கள் காலத்தில் மருத்துவத்துறையில் சிறந்த மேதையாக விளங்கியவர் வாக்பதர். மருத்துவ மும்மணிகள் என்று அழைக்கப்பட்டவர்கள் சரகர், சுசுருதர், வாக்பதர். அஷ்டாங்க சம்கிரகம், அதாவது மருத்துவத்தின் 8 பிரிவுகள் என்ற நூலை எழுதியவர் வாக்பதர். குப்தர் காலத்தில் புகழ்வாய்ந்த கவிஞர் சூத்திரகர். நகைச்சுவைக்கும் சோகத்திற்கும் பெயர் பெற்ற நூல் மிருச்சகடிகம். கிர்தார்ஜூனியம் என்ற நூலை படைத்தவர் பாரவி. கிர்தார்ஜூனியம் என்ற நூல் எதை பற்றி கூறுகிறது? அர்ஜுனனுக்கும் சிவபெருமானுக்கும் இடையே நடைபெற்ற மோதலை பற்றி சொல்லுது. காவிய தரிசனம், தசகுமார சரிதம் போன்ற நூல்களின் ஆசிரியர் தண்டின். வாசவதத்தை என்ற நூலின் ஆசிரியர் சுபந்து. பஞ்சதந்திர கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் விஷ்ணு சர்மா. நன்றி.